ஸோ வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 3 ஹெச்பிக்கான சோலார் வாட்டர் பம்பிங் சிஸ்டம் தான். ஸோ போரோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா 400 அடி. 400 அடியில் வந்து இப்போ மொத்த போரோட ஆழமே வந்து 400 அடி தான். இறக்கிருக்கிறது வந்து ஒரு 380 அடி இறக்கியிருக்கிறாங்க. 3 HP Texmo motor. Panel வந்து 340 வாட்ஸ் பேனலில் வந்து 12 பேனல் கொடுத்துருக்கோம். 4 ஹெச்பிக்கு பேனல் பண்ணியிருக்கு. ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே எல்லாமே வந்து ஜிஐ தான். ஸோ லைட்டிங் அரஸ்டரும் கஸ்டமருக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம சைட்டில் மேக்ஸிமம் எல்லா சைட்லேயுமே லைட்டிங் அரஸ்டர் இருக்கும். ஸோ கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா வீடுக்கும் இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மொபைல் மானிட்டரிங்கோடு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் மொபைல் மானிட்டரிங்கோடு தான் பண்ணி கொடுத்துருக்கு. ஆல்ரெடி இவங்களோட அண்ணன் வீட்டுக்கு அங்கே போட்டு கொடுத்துருந்தோம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ இந்த இடம் ஃபுல்லாக மானாவாரி தான். இப்போ தான் காடு திருத்தி இனிமேல் தான் யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்திங்கன்னா 45 போயிட்டுருக்கு. ஏசி வோல்டேஜ் 324. கரண்ட் வந்து பார்த்திங்கன்னா 5.4 5.5 கிட்ட எடுத்துகிட்ருக்கு. ஸோ 1.5 இன்ச்சு டெலிவரி. ஸோ போர் பக்கத்துலேயே தண்ணி விழுக வேணாம்னு சொல்லி அடிஷ்னலாக பைப் கொடுத்து அதில் ரன் பண்ணிகிட்ருக்கு. ஸோ 1.5 இன்ச்சு பைப் ஃபுல்லாகவே தண்ணி நல்லா வந்துகிட்ருக்கு. ஸோ இதில் வந்து ஒரு குட்டை கட்டி குட்டையிலேருந்து சொட்டு நீர் பாய்க்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க கஸ்டமரு. ஏன்னா காடு ஃபுல்லாகவே இங்கேருந்து போக போக மேடாக இருக்கும். அதனால் தண்ணி தள்ளும். ப்ளஸ் இருந்தாலும் நம்ம ஒரு குட்டை கட்டி அதில் வந்து சொட்டு நீர் பண்ணிக்கலான்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் போரு, கிணறு ப்ளஸ்ஸு கவர்மெண்ட் சப்சிடியோடு வந்து பார்த்திங்கன்னா வீடுங்களுக்கு இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது சோலார் சம்மந்தப்பட்ட சர்வீஸ் இல்லை புது இன்ஸ்டாலேஷன் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.